வணக்கம். சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் ரெண்டு முக்கியமான விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஒன்னு, ஆலந்தூர்ல வரப்போற ஷாப்பிங் ஹப். ரெண்டாவது, பட் ரோடு வரைக்கும் வரப்போற புதிய மெட்ரோ பாதை. நம்ம முதல்ல ஆலந்தூர் மெட்ரோ பத்தி பார்த்துடலாம். ஆலந்தூர் மெட்ரோ இனிமே வெறும் ஸ்டேஷன் மட்டும் கிடையாது, அது ஒரு ஷாப்பிங் ஹப்பா மாறப்போகுது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் சில முக்கியமான ஸ்டேஷன்ஸ் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதை ஷாப்பிங் ஹப் ரேஞ்சுக்கு மாற்ற போறாங்க அப்படின்னு. அதுல ஒரு முக்கியமானது தான் ஆலந்தூர். ஆலந்தூரை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்டர்சேஞ்சா இருக்கு, அது முக்கியமான ஜங்ஷன். ஏன்னா ப்ளூ லைனும் கிரீன் லைனும் சந்திக்கிற இடமா இருக்கு. ஆலந்தூர் மெட்ரோவுக்கு பின்னாடி சுமார் மூணு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் சதுர அடியில ஒரு பெரிய ஏழு மாடி கட்டடம் வரப்போகுது. இதுல கீழ்த்தளத்துல ஷாப்பிங் சென்டர்ஸ் நிறைய கடைகள்லாம் இருக்கும். மேல் தளத்துல I T services, I T enable services தான் வரப்போகுது. இந்த ஒர்க் ஸ்பேஸ்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி ஸ்பென்சர் பிளாசாவை தான் அப்படி பிளான் பண்ணாங்க. ஏன்னா இன்னுமே ஸ்பென்சர் பிளாசா ஏன் க்ளோஸ் ஆகாம இருக்குன்னா அங்க நிறைய ஆஃபீஸஸ்லாம் இயங்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு கான்செப்ட்ல தான் இந்த ஆலந்தூர் மெட்ரோவையும் பிளான் பண்ண போறாங்க. நீங்க மெட்ரோல இருந்து இறங்கி வெயில நடக்கவே வேணாம், ஒரு லிங்க் பிரிட்ஜ் மூலமா ஸ்டேஷன்ல இருந்து அப்படியே இந்த ஷாப்பிங் மாலுக்கு போயிடலாம். இப்ப இந்த சிஎம்ஆர்எல்க்கு மெட்ரோ டிக்கெட் மூலமா மட்டுமே வருமானம் போதாது இல்லையா, அதனால இந்த மாதிரி இடத்த வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறாங்க. அதே சமயத்துல மக்களுக்கு ஒரே இடத்துல எல்லாமே கிடைக்க ஏற்பாடு பண்றாங்க. இதன் மூலமா அது மிகப்பெரிய அளவுல வருமானம் கிடைக்கும், அங்க நிறைய வேலை வாய்ப்பு உருவாகும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பார்க்கிங் ஸ்பேஸும் அந்த இடத்துல அதிகமாகும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், கோயம்பேடுல இருந்து பட் ரோடு வரைக்குமான பன்னெண்டு கிலோமீட்டர் மெட்ரோ பாதை. முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் இந்த பாதை திறக்கப்படுறதா பிளான் இருந்தது. ஆனா இப்போ கொஞ்சம் வேலைகள்லாம் மும்முரமா இருக்கிற காரணத்தால இது ஜூன் மாசமே திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இப்ப போரூர் ஐடி காரிடார் பக்கம் வேலைக்கு போறவங்க, சென்னை ட்ரேட் சென்டர் போறவங்க மற்றும் ராமாபுரம், மணப்பாக்கம் பகுதிகளை வசிக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா இருக்கும். ஆக்சுவலா இந்த மெட்ரோ செயல்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா மவுண்ட்ல இருந்து பூந்தமல்லி வரைக்கும் ஒரு டிராபிக் இருக்குமே, அதுக்கு விடிவு காலம் வரும். இந்த பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்துல பதிமூணு ஸ்டேஷன்ஸ் வரப்போது என்னென்ன ரூட் நாம பார்த்துடலாம். இதுல கோயம்பேடு மார்க்கெட், நடேசன் நகர், விருகம்பாக்கம், ஆழ்வார் திருநகர், வளசரவாக்கம், காரம்பாக்கம், ஆலப்பாக்கம், முகலிவாக்கம், ராமாபுரம், மணப்பாக்கம், Chennai Trade Centre, Butt Road மற்றும் ஆலந்தூர். ஆழ்வார் திருநகர்ல இருந்து ஆலப்பாக்கம் வரையிலான நான்கு நிலையங்கள் டபுள் டெக்கர் முறையில் அமைய போகுது. இங்க காரிடார் ஃபோர் ஆன பூந்தமல்லி டு லைட் ஹவுஸ் மற்றும் காரிடார் ஃபைவ் ஆன மாதவரம் டு சோழிங்கநல்லூர் ஆகிய ரெண்டு பாதைகளும் இணையுது. கோயம்பேட்டில இருந்து இயங்கிட்டு இருக்கிற முதல் கட்ட மெட்ரோ நிலையத்தையும் ரெண்டாவது கட்ட மெட்ரோ நிலையத்தையும் இணைக்க ஒரு பிரம்மாண்டமான ஸ்கைவாக் அமைக்கப்பட இருக்கு. ஒரு பக்கம் வேலை மும்முரமா போயிட்டு இருந்தாலும் கூட பட் ரோடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறுகியான சாலையா இருக்குல்ல, அங்க இந்த மாதிரி பெரிய பெரிய தூண்கள் அமைக்கிறதுல பிராக்டிக்கலான சில டிஃபிகல்ட்டி இருக்கு. அதனால இரவு முழுக்க வேலைகள் நடக்குது. ஸோ சென்னை மெட்ரோடைய முகம் மொத்தமா இன்னும் சில நாட்கள்ல மாறப்போகுது. அதை நம்ம சீக்கிரமா பார்க்க தான் போறோம். கண்டிப்பா இதுல ஆலந்தூர்ன்றது ஒரு கேம் சேஞ்சரா இருக்க போகுது. ஏன்னா சென்னையுடைய சபர்பன்ல ஆலந்தூர் ஒரு முக்கியமான பார்ட் பிளே பண்ணுது. ஏற்கனவே அங்க மெட்ரோ ஜங்ஷனா இருக்கு. இன்னொரு பக்கம் அர்பன் ஸ்கொயர்னு அந்த கத்திப்பாரா கீழே எல்லாம் ஓப்பன் பண்ணிருக்காங்கல்ல, அங்கேயுமே ஒரு ஹப் மாதிரி மாறிடுச்சு. ஸோ இப்போ அந்த ஆலந்தூர் மெட்ரோ கிட்டேயுமே அந்த மாதிரி ஒரு ஷாப்பிங் ஹப்பை கிரியேட் பண்ண போறாங்க. பார்ப்போம்.
எப்படி இதோட வளர்ச்சி இருக்க போகுதுன்னு. ஆனால் கண்டிப்பாக இதன் மூலமாக பெரிய அளவுக்கு வருமானம் கிடைக்கும். அதே போல வேலை வாய்ப்புகளும் அதிகமாகும், லேண்ட் ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம தொடர்ந்து உள்கட்டமைப்பு சம்பந்தமான விஷயத்தை பேசிட்டு இருப்போம். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.